என்ன இப்போ எடுத்துன்னு வரீங்க இப்போ?
சரி, எடுத்துக்கொண்டு வரேன். அதில் நீங்கள் அதில் இருங்கோ, குட்டி தூக்கத்தை போடுங்கோ.
ஆ ஆ
அஞ்சு நிமிஷம் போகிறதும் எடுக்கிறதும் வர சின்ன பிரச்சனை.
ஆ சரி ஓகே, எடுத்துட்டு வா.
இந்த முறை ஏத்திரம் கோயிலம் பிடிச்சு கொண்டில
குயில பூடிச்சி கூண்டில் அடைச்சி கூவச் சொல்லுகிற உலகம்.
வாழும் இல்லை நூலும் இல்லை வானில் பட்டம் விடுவோமோ. எத்திரம் பட்டம் இன்றைக்கு முதலாவது நாள் முருகருக்கு ஒரு தேங்காய் அவுட்டாச்சு கும்பிட போட்டு துவங்குற முண்டைக்கு இருக்குது. இந்த முறையும் ஒரு சம்பவம் செய்கிறோம்.
ஐயோ முருகா, இந்த வாரான் ஒரே வேக்கள் எல்லாம்.
மகன் எப்படி
ஆ என்ன ஒரே வேக்களோட வார?
சாமான்கள் போன முறை செஞ்ச சம்பவம் கண்ட சாமான்கள் வேண்டாம், சாமான்லாம் என்னத்தை செய்கிறது
என்ன விண்வெளிக்கு போக போறேன்?
மகன்? நான் பள்ளிக்கத்துக்கே ப பேக் கொண்டு போ தெரியும், பள்ளிக்கூடம் போயில அது வேறு.
ஆ
இப்போ சாமான்களை பாருங்க, இதெல்லாம் நாளையில ஒரு பங்கு வாழ்.
மூங்கில் கிடந்தது வீட்டு.
மகன் சொன்னான் தானே போன முறை என் சாமான்கள் எல்லாம் பத்து வச்சுருக்கு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய சாமான ஆயுதங்கள் தெரியுமே மகன். பார்த்தீங்கன்னா சாமான்களை எல்லாம் தரமான சாமான்கள் போன வருஷத்தான்.
ம் ம்
மிச்ச சாமானம் பார்த்தது இல்லையே
என்னென்ன வச்சுக்கிற வேண்டி போட்டியோ எல்லாம்? அப்ப நீ ஏற்கனவே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் பட்டம் ஏத்துறதுக்கு எனக்கு கால் பண்ணியிருக்கிற அவளோட.
மகன். என்ன மகன் தெரியும் தானே, உங்கள்கிட்ட கூப்பிட்டா நீங்கள் எதுக்கு மாட்டேன்னு சொன்னாலும் இதுக்கு உங்களுக்கு அந்த துவக்கத்தை கொடுத்தாலும் சரி, பிச்சலுக்கு நீங்களா வருவீங்க.
ஓ நீ நீ நான் நினைக்கிறேன் நீ ஏற்கனவே எல்லாம் வேண்டி வச்சுட்டு தான். பொலித்தீன், தையல் நூல், நைலோன் நூல், இந்த கத்தி இன்னும் முறையில்
அதெல்லாம் விடக்கூடிய சாமான் இங்கே இதில் கிடக்கு. இது இதுக்கு இப்போ செட் ஆகாது.
நேர்
ம்
எல்லாம் கிடக்கு,
சரதும் கிடக்கு.
எல்லாம் கிடக்கு.
இப்போ துவங்குறது தான்
பால் வெண்கட்டை. சரி ஆ சரி, அப்ப தடியை வெட்டிக்கிட்டி தொடங்குவோம். ஆ
நான் ரெண்டு பேர் இருக்கிறேன்.
ஆ
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்படி இருந்த ஏரியா பார்க்கவே எனக்கு தெரியுது. அதுக்கங்கால இங்கேயும் இறக்குற மாதிரி எனக்கு பெருசாக தெரியுது.
நான் வந்து ரிட்டையர் பண்ற வயசு, ரிட்டையர் பண்ணிட்டேன்.
ஆ
இப்ப இந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு அட்வைசர், அவ்வளவுதான்.
ஆ அந்த கேட்டகரி சரியா.
ம்
தனியாக ரெண்டு சிவிக்கு தம்பியை கூப்பிடு.
பிரவீனியம் டியூஷன் வரியல எத்தனை மணி இப்போ?
எத்தனை மணியே
டியூஷனுக்கு போடா போடான்னு கலைக்கிறது.
ஒண்ட ஹால்.
நான் வந்திருப்பேன் போல, கூப்பிடுவோம். பிரவீன், ஏ பிரவீன்
அவன் கூப்பிட்டு தம்பியா இருப்பான். என்னத்துக்கு கூப்பிட்றது தெரியாது.
வருவான் வருவான். பிரவீன்.
வருவான் வருவான், ஓ என்ற அம்போட்டாக்கு வருவான்.
ஆ வேற வேற
இந்த வாரம் வாரம் அவன் சிங்கன் வருவான் தெரியுதா? அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படி இல்ல, பயத்துல வருவான். இந்த உரலை கேட்டா பயத்துல வருவான். இந்த சனியனையும் கூப்பிடுவோம் சரியா? இந்த நான் வேலைக்கு போவான்டா முதலாக கவலைப்படுறேன் அவனா தான் இருக்கும். இந்த உரல் கேட்டபடியே ஆ
அதுக்கு ஜே அவன் நேத்தி இப்ப என்ன தெரியுமே போலன்னாக்க ஒரு வருத்தம் வந்து ஒரு ஒரு வருத்தம் வரக்கூடாது.
வீட்டையே நிக்க கூடாது. ஏ வருதா வருது வருது விரட்டும் பாரு.
வந்தா எனக்கு சிக்கல.
இந்த வாரான
அண்ணா என்னது கூப்பிடுறான்? ஒருவேளை செய்த குழப்படியெல்லாம் மாட்டுப்பட்டு போச்சோ? சரி சமாளிப்போம், ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம். ஐயையோ பாக்குறானே, இந்த தடியன் வேற வந்து நிக்கிறான், மூங்கில் கட்டியோட வந்து நிக்கிறான். இன்றைக்கு சீவின மூங்கில் கட்டியெல்லாம் அடி விழ போகுது போலக்கு. சரி ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம். சிவாஜி கணேசன் எடுக்க வேண்டியதா?
ஆள் ஏதோ வேக்க புலம்பி கொண்டு வருது. நான் நினைக்கிறேன், நான் சொன்ன வேற தான் ஒழுக்க போறாங்களோ.
மூங்கில் கட்டியில இருக்கிற
வா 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 வா, டியூஷன் இல்லையா உனக்கு? சரி வா,
என்ன பட்டம் ஏத்த போறீங்களே?
பட்டம் தான் ஏத்த போறோமே, உனக்கு ஏத்த விருப்பம் இல்லையே?
விருப்பம் தான், என்ன செய்யறது?
எல்லாம் கிடக்கு.
சகலாதான் கிடக்குது தெரியும்.
இப்ப நீ என்னண்டா
நாங்க வட்டம் ஏத்துறது வாங்க எல்லாம் வச்சுக்கணும் தான் துவங்குவோம். அடுத்து செட் ஆயிடும்.
எல்லாம் மூத்தையா கிடக்கு, கூட்டி போட்டு இருந்து காட்டுவோமே.
இதுக்கு தான் கொஞ்சம் படிக்கிற படியன் படிச்ச படியன் சின்ன படியன் கைப்புள்ளை ஒன்றை வச்சிருக்கோன்ற வாத்தியோ
இளம்படியன் சின்ன கலா ஓடி போய் தும்பு எடுத்துட்டு வா.
தும்பு தடியை எடுத்து கொண்டு இந்த வெத்திலை சரி ஒன்று நடந்தது, அதையும் எடுத்துண்டு வா. தப்பி துப்புவோம் தெரியும். இதை கூட்டி போட்டு நீங்க கட்டுங்க ரெண்டு பேரும்.
ம்
நான் இதில் படத்திலிருந்து பாட்டை கேட்குறேன். இளமை திரும்புது பட்டம் ஏற்றேக்க அந்த பாட்டை போடுறதானே தெரியும். இப்போ எடுத்துண்டு வா. அக்கா சொல்லி போடாது, இதில் நைஸாக எடுத்துண்டு வா, போட்டு வா.
ஓடி போய் ஓடிக்க
போறான் பாத்தியா சொன்ன உடனே
தெரியாதனமா சொல்லி போட்டேனே, இனி ஒரு ஒரு வேலையா சொல்ல போறான் போல்டக்கு. இந்த நாய்க்கு வெத்திலவா கொண்டுதான் இல்லாத குறை போல்டக்கு. சரி பாப்போம்.
வருது ஆள் பாத்தியா, சொன்ன மாதிரி எல்லாம் கொண்டு வருதா. சரி சரி தொடங்கும், கூட்டட்டும் ஆள்.
கோவனை கூட்ட விட்டுட்டு
கூட்ட விட்டு நீங்க கட்டுங்க. நான் அப்படி இந்த கரையா படுக்கிறேன், இல்லை அந்த கரையா படுக்கிறேன்.
ம் முடிவு முடிவு செஞ்சுட்டீங்கள இப்ப?
ஓ வந்துட்டேன் அப்புறம் என்ன. ம்
என்ன
சரி ஒழும்பி கூட்டு
ஐயே
கூட்டுறாப்பா கூட்டுறாப்பா.
கிளம்புங்க.
முள்ளி பூங்கடி வாடி போச்சே செடி, மன்மதி பைங்கிளி ஆசை தீர வாசலி, உன்ன நினைச்சொன்னு ஒரு கண போனி சோகத்தில் தாடி கெத்து காட்டிட்டு அழுறனே, அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறனே.
பூங்கொடி நீ அடிக்கிற அடியில உடையவே வரியல மகன்.
தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி.
மகன் என்ன அப்ப வளமையான மாதிரி ஆறுமுலை பட்டம்.
ஆறுமுலை என்னன்னு சொல்ற, வேற இதுகள் துவங்கலாம்.
ம்
என்னன்னு சொல்ற, எங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கு, சிவப்பு சிவப்பு கலர்.
ஆறுமுலை சிவப்பு கலர். நான் சிவப்பு பழத்தினோட வரைக்கும் யோசிச்சேன்.
அதை நாங்கள் விடக்கூடாது.
ஆறுமுலை சிவப்பு கலர் இருந்து.
ஆறு முளை தான், அதுலேயும் சம்பவம் செய்யும். என்ன ஆறு முளை தெரியும் தானே. போன முறை ஆறுல என்ன வாங்கியா ஆறு மில்லி மட்டும் போய் சேர்ந்தது. ஆறுல எட்டு மில்லி.
ம்
கை விட்டுட்டு வா வா. இது சிக்கல் போல கிடக்குது. இல்லை இல்லை ம்
நான் கேட்கிற போல சொல்லு. இதுக்கு இன்றைக்காக சொல்லு. எங்க உங்க கதியால் சொல்லு. ஆ கதியால் எங்கடா? எப்ப கதியால விழுத்து நீ விழுத்துட்டு என்ன கட்டி முடியுதோ?
முடியும்.
பிரவீன்
ம்.
அப்ப இந்த ஒரு ஏன் இப்போ டிவி பாப்பா கையை விட்டுட்டேன்
ஏ அது போர் அடிக்குது.
போர் அடிக்குது.
ஓ,
அப்போ பட்டமேத்தலுக்கு என்ன ரஞ்சினி
அது ஒரு இந்த
என்ன இன்ட்ரெஸ்ட் ஆகினது?
அது போன முறையில்
போன முறை தான் உங்களை உன்னை நான் அழைச்சி பிடிச்சி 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 இழுத்து ஏற்றினாங்க பட்டம்.
ம்
என்ன இன்ட்ரெஸ்ட் வந்தது?
இது ஏற்றி ஏற்றி வரும்.
ஏற்றி ஏற்றி வருமா?
ம்.
அப்போ டிவியை பார்க்கலாம்.
அது ஒரு விஷயம்.
ஏன் சார்
அப்படிதான்.
ஒரு உண்மையை சொல்ல பிரவீன்,
டிவி பார்க்குறதுக்கும் பட்டம் ஏத்துறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
டிவி பார்க்குறதோ
ஒரே
என்ன வித்தியாசம்
டிவி பார்க்குறதால சந்தோஷம் எதுவும் ஏற்படாது. பட்டம் மேலே ஏற்றி விட்டா ஒரு சந்தோஷம் வரும்.
வரும் வருது.
ம் ம்.
உங்களுக்கு சந்தோஷம் வந்துருக்கு. ம். ஆனால் உண்மையா என்ன, படிக்கிறது படிக்கிறது நல்லது.
ம் ம் ம்
இந்த டிவி பார்க்குறாங்க, மற்ற அந்த சின்ன அந்த ஃபோனுகள் பார்த்தோம், யூடியூப் இருக்கிறது.
ம் ம்
அதுக்கு உண்மையாக உண்மையாக பட்டத்தை ஏறி போட்டு பார்க்க அவங்களுக்கு கூட சந்தோஷம் வரும்.
பட்டம் ஏத்துறான். ம் இந்த வாங்க தான் பட்டம் ஏற்றுக்கோம். இந்த ஏத்துற நீங்க
இன்னைக்கு நாங்கள் ஏறில.
தெரியல. நாங்கள் தேங்காய் எல்லாம் அடிச்சு தான் பட்டம் ஏற்ற போவோம்.
நீங்க அடிச்சு
வேற
என்னோட பட்டங்களை நானே கொளுத்தின் போட கண்டியா கொண்டு
இப்பவே உங்களை பஞ்சி ஆகிறது.
அப்ப கொண்டு வரோம் பொழுதின் போடுதான்
ம் எப்படி கிளிப் முடிஞ்சா
கிடக்குது ஸ்டக் ஆகுது.
தம்பி? டேய் அடே பட்டம் என்ன ஏற்றி போடுறோம். இதுல என்ன நடந்தது உனக்கு?
ஐசு எங்க ரெட்டா பாட்டு ஏற்றி விடுவோம்.
அது என்ன நடந்தது? என்ன நடந்தது? என்னன்னு வந்தது?
பாரி
ஆ
பாரித்த
மாறிட்டு என்னன்னு வந்தது?
சின்ன கத்திரிக்காய் புல்லு கொத்தினது.
முள்ளு குத்தினது?
ஆ.
முள்ளு என்னண்டா ஏல குத்தினது? ஆ
அது இங்கவே தர சொல்றாங்க
நீ எனக்கு என்ன உன் பேர் சொல்லல, அன்றைக்கும் கேட்டேன்.
கிட்டின்தியா.
என்ன பேர்?
கிட்டின்தியான்.
ஹித்தின் தியானோ
தியோன்.
ஹித்தியோன்.
தியோன்.
கொலகாரன் சியோன் சியோன் சியோன்.
வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா. எப்படி?
அடிச்சு விடு, அடிச்சு விடு.
அடி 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 அடி. படிக்கணும் அடிப்போமா? அப்ப நாங்க அடிக்கட்டும், அடிக்கட்டும், அடிக்க.
இந்த முன்ன கொடை போட்டு ஏத்துறானே.
ம் ஏத்துறோம்,
கலக்கிறோம், தட்டி தூக்குறோம் அப்படியே.
ம் ம்
நாயகன் மீண்டும் வா.
என்ன மகன் காத்தேங்கானையில
இப்படியே நான் வெயிலுக்கு ரெண்டு சாவுறதா?
வெறுங்க காத்தண்டு வெறுதாக்கும் இழுப்பம். ஆ இன்னொரு காத்து வெறுதாக்கும் லேசா.
எங்க வருது?
உங்க வருது,
நல்லா வருது உண்டு.
ஏ இழப்ப வரும்.